ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்ரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ராசிநாதன் சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார், வக்ரகதி நிலையில் இருக்கிறார். அப்போ என்னன்னா ஜென்மச்சனி, ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு முழுமையாக இருக்குது. சரி, இந்த பாதிப்பு இருந்தால் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த ஏழரை சனி பாதிப்பு அதோட வக்ரகதி நிலையில் ராசியிலேயே இருக்கிறது அப்படிங்கிறது என்ன செய்யும்னா, உடல் சோர்வு ஏற்படும். ஒன்று, எப்போதுமே ஒரு தூக்கம், உறக்கம், மயக்க நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். எதுலேயும் நாட்டம் இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். எந்த முயற்சி எடுக்கிறீங்களையும் ஒரு நாட்டம் இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். தன்னை பற்றி தாழ்வாக நினச்சிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும். ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோன்றும். அது இல்லாமல் புது முயற்சிகளை விரும்பாமல் இருக்கிறது. ஆமாம், ஒரு விரக்தி நிலை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரும். உடல் சார்ந்த விஷயம் என்ன நடக்கும்னா, உடம்பு சொல்கிறத உடம்பு கேட்காது, மனசு சொல்கிறத உடம்பு கேட்காது. ஆமாம், கை கை வலிக்கிறது மாதிரி இருக்கும், கால் வலிக்கிறது மாதிரி ஃபீல் பண்ணுறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இரவில் படுத்தா தூக்கம் வராமல் கொஞ்சம் அப்படியே தூக்கம் வராமல் அப்படியே யோ எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த ஜென்மச்சனி காலகட்டத்தில் நடக்கும். அதிகமாக நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணுறது. எப்படின்னா, தன்னால் முடியாது, நமக்கு சரியில்லை, உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு இயலாமையான முடிவு. அதாவது என்னென்னா, முன் முன்னோக்கி சிந்திக்காமல் கொஞ்சம் பின்னோக்கி யோசிக்கிறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் வரும். இதெல்லாம் எதனால் வருதுன்னா, இந்த ஜென்மச்சனி பாதிப்பால் வர்ற ஒரு விஷயந்தான். இது எல்லாருக்குமே வருஷா எல்லா ராசிக்குமே வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அக்கறையோடு செயல்படணும். ஒன்று, கடுமையாக உழைக்கணும், உழைப்பை விரும்பணும் அப்படிங்கிறது தான் அந்த காலகட்டத்தோட முக்கியத்துவமே. உழைப்பை விரும்பணும். அதே நேரத்தில் உடம்புல கொஞ்சம் ஆரோக்கியம் எடுத்துக்கணும். முழங்காலுக்கு கீழே கொஞ்சம் வலி ஏற்படும், அப்பப்போ உடம்புல அசதி வந்து போகும். ஆமாம், அது இல்லாமல் ஒரு விரக்தி நிலை வரும். இதெல்லாம் வந்து செல்ஃபாகவே நீங்கள் சரி பண்ணிக்கணும். இது தெரிஞ்சிருச்சு இல்லையா, இப்படி இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துருச்சு இல்லையா, அதனால் நீங்களே உங்களை செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் நீங்களே உங்கள் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணிக்கணும். நீங்களே திட்டமிட்டபடி செயல்படணும். இடையில இடையில வந்து திட்டத்தை மாற்றாமல் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் என்ன ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ, வேலைக்கு போகணும், காலையில் எந்திரிக்கணும், வேலைக்கு போகணும், அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்த பயணங்கள், அதை வந்து ருட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யணும். அப்போ தான் இந்த காலகட்டம், இந்த சனி பகவான் ஜென்மச்சனி காலகட்டத்தில் நீங்கள் வந்து அதை முழுமையாக அந்த விஷயத்துலேருந்து பாதிப்புலேருந்து விடுதலையாக முடியும். அடுத்து இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்னா, ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது அடிக்கடி போயிட்டு வரணும்.
வாரத்திற்கு ஒரு முறை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். அடுத்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்திற்கு இரண்டு முறை குலதெய்வ வழிபாடு போகணும். ஓகேங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். பக்கத்தில் இருக்கவங்க. கொஞ்சம் தூரமாக இருக்குன்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். அடுத்து வயது முதிர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் உதவிகள் செய்யணும். உதவிகள் செய்யணும். ஆமாம், உணவு, உடை இப்படிப்பட்ட விஷயங்களை வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்யணும். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட தொழில், வருமானம், உடல் ஆரோக்கியம், சனி கிரகத்தின் பாதிப்பு அது எதுவுமே வந்து பெருசாக உங்களை அணுகாது, ஒரு பெரிய சிக்கலை உருவாக்காது. அப்போ என்ன நடக்கும்னா வேலை பாட்டுக்குள்ள வேலை ஆட்டோமேட்டிக்காக நல்லா நடக்கும், தொழில் நல்லா நடக்கும், வருமானம் நல்லா நடக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நல்லா இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். முதல்ல மனசில் ஒரு இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை தோன்றும், தன்னம்பிக்கை வரும். அதே நேரத்தில் மனசு திருப்தியாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்போ இந்த சனி பகவானோட பாதிப்புலேருந்து கொஞ்சம் கடந்து போகலாம். பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. கடந்து போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. நாலாம் இடத்துல குரு செவ்வாய் இணைவு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் ஒரு புது வண்டி வாகனங்களை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை பணத்தை கட்டிட்டு டியூவில் கட்டுறது மாதிரி, இஎம்ஐ கட்டுறது மாதிரி வண்டி வாகனங்களை புதுசாக வாங்கிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுது. அடுத்து பாருங்கள், ஏழாம் இடத்துல புதன், ஐந்து குடையவர் ஏழில் இருக்கார். அவரே பார்த்தீங்கன்னா எட்டு குடையவராகவும் இருக்கிறாரு. அப்போ புதன் இருக்கிறது நல்லது தான். ஆமாம், கமிஷன் தொழில்கள், கூட்டு தொழில்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் பேசுகிறது விஷயம் பேசுகிறது மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு. அதே போல் பாக்யாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார் இல்லையா, அப்போ நண்பர்களோட ஒற்றுமை ஏற்படும். ஆமாம், கூட்டுத் தொழில்கள் சிறக்கும், நண்பர்கள் அறிவுரைகள் நல்லாயிருக்கும், ஆலோசனைகள் நல்லா கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்குது. பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் குடும்பத்தில் அப்படிங்கிறது தான் இருக்குது. குடும்பத்தில் பேச்சை குறைச்சிக்கணும். அதே நேரத்தில் வண்டி வாகன பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அப்போ குடும்ப உறவுகள், அதே நேரத்தில் குடும்ப உறவுகளில் பழைய விஷயங்களை பேசி புது பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. அது மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்துக்கணும். குடும்ப செலவுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிக்கனமான செலவுகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கும்பராசிக்கு இருக்குது. அப்போ கும்பராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய, வருமானத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்திலையும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தோடு செயல்படணுங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மட்டும் கும்பராசிக்கு ஏற்பட்டிருக்கு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.